உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய ராசி ஆப்பட்டது விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு யார் பாதகாதிபதிகள், அவங்களுடைய குணநலன்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். இப்ப நல்லவங்க 4 பேர் விருச்சக ராசிக்காரங்களுக்கு இருக்கிறாங்கன்னா, கெட்டவங்க 40 பேர் இருக்கிறாங்க. அதுவுமே விருச்சக ராசிக்காரங்களுக்கு துரோகிகள் ஜாஸ்தி, எதிரிகள் ஜாஸ்தி. இவர்களுக்கு மத்தியில தான் விருச்சக ராசிக்காரங்க நடமாடிட்டு இருக்கிறாங்க. ஏன்னு சொல்றேன்னா, விருச்சக ராசி செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம், அவங்களுடைய சுபாவம் அப்படி, முன்கோபம், எங்கேயுமே எடுத்தோம் கவுத்தோன்னு பேசிடுவாங்க. அதே சமயத்துல அவங்க பேசக்கூடிய பேச்சுல ஒரு அர்த்தம் இருக்கும், நியாயம் இருக்கும். எங்கேயாவது பக்கம் வேலைக்கு போனா கூட அவங்க ரொம்ப நாள் அங்க நீடிக்க மாட்டாங்க. இவங்களுடைய முன்கோபத்துக்கும் இவங்களுடைய ஓனருக்கும் கண்டிப்பாக ஒத்து வராது. இல்லைன்னா இவங்க கூட வேலை செய்யக்கூடிய லேபருக்கும் இவங்களுக்கும் ஒத்து வராது. அதனால இவங்க முடிஞ்ச வரைக்குமே தன்னுடைய உழைப்பால் தன் கஷ்டப்பட்டு உழைச்சு அந்த வேலையை கத்துக்கிட்டு அதுல தான் தான் தனக்கு ஓனராக இருக்கணும் அப்படிங்கிற பாலிசி தான் இவங்களுக்கு. அப்போ இவங்க ஒரு 10 பேருக்கா சம்பளம் கொடுக்கணும், இல்ல 2 பேருக்கு சம்பளம் கொடுக்கணும், இல்ல தான் வேலை செஞ்சு தான் தனக்கு ஓனராக இருந்து வாழ்ந்தாலே போதும் அப்படிங்கிற கட்டாயத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, விருச்சக ராசியில பிறந்தவங்க நிறைய படிச்சு டாக்டரா இருக்கிறாங்க. அது போக யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழில் போலீஸா இருக்கிறாங்க, மிலிட்ரியில் இருக்கிறாங்க. இந்த இராணுவம் சம்பந்தப்பட்ட அந்த அந்த ஹையர் போஸ்டிங்ல கண்டிப்பாக இந்த விருச்சக ராசிக்காரங்க இருக்கிறாங்க. அந்த யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட துறையிலுமே விருச்சக ராசிக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய அறிவு, அவங்களுடைய திறமை பாராட்டக்கூடிய விதமாக இருக்கும். அது மட்டும் இல்ல, விருச்சக ராசியில பிறந்தவங்க ஸ்போர்ட்ஸ்ல அவங்க நினைத்த இடத்துக்கு ரீச் ஆகி அங்கே கொடி நட்டி நான் நினைச்சதை சாதிச்சிட்டேன் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர். அப்போ அந்த ஸ்போர்ட்ஸ்ல இன்னுமே முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க, இன்னுமே அந்த ஸ்போர்ட்ஸ் நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பா நீங்க வெற்றி அடைவீங்க.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஆகாத குணம் என்னன்னா அந்த முன்கோபம் மட்டும்தான். அந்த முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்கன்னா இன்னுமே அழகா இருக்கும் அவங்களுடைய வாழ்க்கை. அது போக அந்த ராசியை குரு பார்த்துருந்தாங்க வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய முன்கோபமாகப்பட்டது சாந்தமாயிரும், ரொம்ப சாந்தமா இருப்பாங்க. ரெண்டாவது, இவங்களுக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம்தான் இவங்களுடைய வாழ்க்கையே ஜொலிக்கும், நல்ல பிரகாசமாக இருக்கும். ஏன் சொல்றேன்னா, அதற்கு முன்னாண்ட பாத்தீங்கன்னா இவங்களுடைய முன்கோபத்தினாலையும் இவங்களுடைய யதார்த்தத்தினாலையும் இவங்க ஒரு நல்ல பிடிப்பு இருக்காது. ஏதோ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் போயிட்டு இருக்கோம். வீட்லயும் நல்ல பேர் கிடைக்காது, வெளியிலயும் நல்ல பேர் கிடைக்காது. முரட. ரெண்டாவது அடியாட்கள் அவங்ககிட்டயுமே இவங்க நிறைய பேர் இருப்பாங்க, உயர்ந்த அந்தஸ்திலையும் இருப்பாங்க, நல்ல வேலையிலும் இருப்பாங்க, நல்ல பொறுப்புலையும் இருப்பாங்க. அப்ப எல்லா இடத்துலயுமே இவங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆனா இவங்களுக்கு கல்யாணம் ஆனால் மட்டும்தான், இவங்களுக்கு ஒரு கால் கட்டு போட்டால் மட்டும்தான், அந்த மனைவியுடைய கண்ட்ரோலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்ப கல்யாணம் ஆகி அந்த மனைவினால, அந்த மனைவியுடைய யோகத்தினால, அந்த மனைவியுடைய திருப்தினால கண்டிப்பாக இவங்க நல்லா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து கல்யாணம் பண்ணியுமே அவங்க வந்து பார்க்க போனா அடங்காமல், அதாவது மனைவிக்கு அடங்காமல், ஊர்லயுமே கெட்ட பேர் வாங்கிட்டு, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கச்சேரி போயிட்டு அங்கேயும் கெட்ட பேர் வாங்கிட்டு இது மாதிரியும் இருக்கிறாங்க. அப்போ வந்து இவங்களுடைய லக்னத்தை பாவ கிரகங்கள் பார்த்துருக்கும். அப்படி பாவ கிரகங்கள் பார்த்தால் மட்டும்தான் ஒன்று கொலகாரனா இருப்பாங்க, ஒன்று ரவுடியா இருப்பாங்க, ஒன்று ஊருக்கு அடங்க மாட்டாங்க, இல்லை ஸ்டேஷன் கோர்ட்டு கச்சேரி பிரச்சனை இது மாதிரி விஷயத்துல போயிட்டே இருப்பாங்க. இது போக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து விருச்சிக ராசி பிறந்தவங்க வீட்டுல ஒரு மூணாவதா பிறந்திருப்பாங்க, இல்லைன்னா ரெண்டாவதா பிறந்திருப்பாங்க, இல்லைன்னா நாலாம் போரா பிறந்திருப்பாங்க. அப்படி பிறந்தவங்களாப்பட்டது தனக்கு முன்னால் உள்ளவர்களை, அதாவது அண்ணனாகட்டும் அக்காவாகட்டும் இல்லைன்னா தங்கச்சி ஆகட்டும் தம்பி ஆகட்டும், இவர்களை பேணி காட்பதில் வல்லவர்கள். அப்ப இவங்க சம்பாரிச்சு, இவங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அவங்களுக்கு படிப்பு, அவங்களுடைய திருமணம், அவங்களுடைய நல்லது, அவங்களுடைய பிசினஸ் எல்லாத்துக்குமே இவர் உதவியா இருப்பாரு. இவர் அவங்க எல்லாத்தையுமே வாழ வைப்பாரு. இவங்க அப்பா அம்மா இருந்து செய்ய வேண்டிய காரியத்தை இந்த விருச்சிக ராசியில் பிறந்த இவர் செய்வாருங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மாவுடைய பேரு இவர் எடுத்துருவாரு. அதே சமயத்துல இவங்க எல்லாத்துக்குமே எல்லா உதவிகளும் செஞ்சா கூட அவங்க மூலியமாக இவங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்குமா, எங்க அண்ணா அப்படி செஞ்சாரு, என்னை வாழ வச்சாரு, எங்க அண்ணன் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு, எங்க அண்ணன் நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு அவங்க ஊர் பேர் சொல்லிடுவாங்களா? கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. இவரை மீண்டும் மீண்டும் குறைதான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி காலபுருஷ தத்துவத்தில் 8வது ராசி. அப்போ வந்து சில வேதனைகளையும் சில துன்பங்களையும் தாங்க முடியாத வேதனைகளையும் இவங்க அனுபவிச்சே ஆகணுங்கிறது நீதி. அப்ப வந்து பார்க்க போனா இவங்களுக்கு சில ரண வேதனைகள் இருக்கும், வெளியில சொல்ல முடியாத வேதனைகள் இருக்கும். அந்த வேதனைகளோட தான் இவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இவங்களுக்கு துரோகிகள் யார், இவங்களுக்கு கெடுதல் பண்றவங்க யார், இவங்க யார் மூலியமாக இவங்க யார் கூட சேரக்கூடாது, எந்த ராசிகள் இவங்களுக்கு ஆகாது, எந்த ராசிகளோடு திருமணம் செய்தால் திருமண வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படிங்கிறதான் இப்ப நம்ம சொல்ல போறோம். இப்ப விருச்சிக ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆகாத ராசின்னு எடுத்துட்டீங்கன்னா கும்பராசி. அதாவது இந்த கும்ப ராசினா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமாக வருகிறது. அப்ப சனி பகவான் இங்க ஆட்சி. அப்ப செவ்வாய்க்கும் சனிக்கும் என்னைக்குமே ஆகாது. அப்ப அந்த சனி பகவான் வீட்டுல பொண்ணு எடுக்கிறதோ, அதாவது கும்ப ராசி, கும்ப ராசிக்காரங்களுடைய வீட்டுல ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு பையன் இருக்குது, இல்ல இங்க ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு பையன் இருக்குது, அங்கே போய் பேசி முடிச்சு அவங்களுக்கு இந்த கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நினைச்சால் கண்டிப்பாக திருப்தியாக வராது, சந்தோஷமாக இருக்காது, ஒரு மன நிறைவை கண்டிப்பாக கொடுக்காது. திருமணம் பண்ணி வச்சுமே எதிரும் புதிருமான வாழ்க்கை வாழத்தான் முடியும் மொழியோ சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு இல்லை. இதே மாதிரிதான் மிதுன ராசி. அப்ப அந்த மிதுன ராசிங்கிறது புதனுடைய ஆதிக்கம் இவங்களுக்கு 8வது ராசியாக வருது. அப்போ அவங்க வந்து எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய திறமைசாலியாக இருந்தாலும், அவங்க எந்த நாட்டுல இருந்தாலும், கண்டிப்பாக அவங்க எந்த அந்தஸ்தில் இருந்தாலும் அவங்களுடைய அந்தஸ்தை பார்த்தோ, அவங்களுடைய தொழிலை பார்த்தோ, அவங்க வெளிநாட்டுல இருக்காங்க அதை பார்த்தோ நீங்க அவங்களுக்கு பொண்ணு கொடுக்க கூடாது. இல்ல மாப்பிள்ளை இருந்தாலும் பொண்ணு கட்டக்கூடாது விருச்சிக ராசியில பிறந்தவங்க. அப்படி ஏமாந்து நீங்கள் மதிமயங்கி அவங்களுக்கு பொண்ணு கொடுத்தோ இல்ல மாப்பிள்ளை இருந்து நீங்க பொண்ணு எடுத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல திருப்தி இல்லை, ஒரு நல்ல சந்தோஷம் இல்லை, ஒரு நல்ல மனநிலை இல்லை. அப்போ வந்து கல்யாணம் பண்ணியும் நாம சிக்கலைத்தான் தேடி வைக்கிறோம். அப்ப அந்த குழந்தைகளாகப்பட்டது, அந்த குடும்பமாகப்பட்டது கண்டிப்பாக மனசார வாழ்வதற்குண்டான வாய்ப்பு இல்லை. ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுக்கலாம், சேர்ந்து இருக்கலாம், ஆனா அந்த வாழ்க்கையில திருப்தி இருக்காது. அப்ப அந்த தண்டவாளத்துல எப்படி ரெண்டு தண்டவாளங்கள் பிரிஞ்சு போயிட்டு இருக்குன்னா ஒரு 4 செவத்துக்குள்ள அப்படித்தான் நீங்க வாழ முடியும். ஒற்றுமை இல்லாமல், மன திருப்தி இல்லாமல். இது போக இப்படி கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ வந்து மிதுன ராசியில உள்ளவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுடைய பேரை அவங்களே கெடுத்துக்குவாங்க. விருச்சிக ராசி கல்யாணம் பண்றாங்கன்னா மிதுன ராசிக்காரங்க அவங்களுடைய பேரை அவங்களே கெடுத்துக்குவாங்க. அப்போ வந்து இவங்களுக்கு சரியா ஒத்து வராம இருப்பாங்க, இல்ல தாய் வீட்டுக்கு போயிடுவாங்க, இல்லைன்னா தவறான ரிலேஷன்ஷிப் உருவாகும்.
அப்ப அதன் மூலியமாக இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பிடிக்காம போகலாம், மனஸ்தாபங்கள் உருவாகலாம். இந்த மாதிரி காலகட்டங்கள் கண்டிப்பாக உருவாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா சிம்ம ராசிக்காரங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்களும் இவங்க விருச்சிக ராசிக்கு சுத்தமா ஆகாது. அப்ப வந்து இவங்களுக்கு ஆகாத ராசிகள் எதுனா கும்பராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி. அப்ப சிம்ம ராசிக்காரங்களோடு சேர்ந்து ஒரு பிசினஸ் பண்றதோ, அவங்களோடு சேர்ந்து ஒரு பிசினஸ்ல அவங்க வந்து ஒரு மேனேஜரை போடுறதோ, அவங்ககிட்ட வேலைக்கு வச்சுக்கிறதோ கண்டிப்பாக திருப்தியை கொடுக்காது. இப்போ இவங்க செய்யக்கூடிய தொழில இவங்களை கூப்பிட்டு ஒரு வேலை கொடுக்குறாங்க, ஒரு மேனேஜரை வச்சுக்கிறாங்க, இல்லை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா இவங்க இவங்களை அறியாமலேயே அவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கையாடல் பண்ணலாம், அவங்களுக்கு தெரியாமலே பொய் கணக்கு எழுதலாம். இந்த மாதிரி சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இப்போ மன ரீதியாக கஷ்டம் வரும், உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் வரும், மருத்துவ ரீதியாக சில செலவுகள் உருவாகும், சில விபத்துகள் நேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி கஷ்டங்களாகப்பட்டது விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த ராசிகள்னால வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தயவு செய்து அவங்களோட பழக வேண்டாம்னு சொல்ல வரல, பழகலாம், இது தப்பே இல்லை. அவங்களோட ஒரு பிசினஸ் பண்ணும் போதோ, இல்லை ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்கும் போதோ, இல்லை அவங்களோட வந்து திருமணம் செய்யும் போதோ, ஒரு வேலையில அவங்களை சேர்த்தும் போதோ, இல்லை அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கும் போதோ கண்டிப்பாக யோசனை செய்யணும். அந்த லெவலுக்கு நீங்க போகணுங்கிற அவசியம் தேவையில்லை. அப்ப நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு அனுப்புங்க. இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய ராசி என்ன, உங்க லக்ன அதிபதி யாரு, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள், அவங்களுடைய கிரகங்கள் என்ன, அந்த கிரகமாகப்பட்டது நீச்சமா, ஆட்சியா, உச்சமா, பகையா, இப்ப நம்மளுக்கு என்ன புத்தி நடக்குது, அந்த புத்திக்குரிய கிரகமாகப்பட்டது அந்த 12 கட்டங்கள்ல எங்க இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக ஜாதகம் பார்த்து ஒரு விஷயம் செஞ்சவங்க என்னைக்கும் கெட்டு போனதே இல்லை. அப்படி நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.